திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோலோச்சரும் ஸ்ரீவலசை குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடி மலர்களை இணைந்து போற்றி டைம்ஸ் ஆஃப் Galaxy யின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மனோகாரகனான Chandran ஐ அதிபதியாக கொண்ட கடகராசி நண்பர்களே, நியாயம், நேர்மை, கருணை என ஒழுக்க சீலர்களாக வாழ்ந்து வருபவர்கள் நீங்கள். சொல்வன்மை, எதையும் நிதானமாக பார்க்கும் பார்வை, கருணை, மற்றவர்களுக்கு உதவும் நல்ல குணம் இவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்கு அடிகோலிடும். எல்லோருக்கும் நல்லதே செய்ய வேண்டும், எல்லோருடனும் இனிமையாக பழக வேண்டும் என்ற உங்களின் தன்மைதான் உங்களை இதுவரை வாழ்க்கையில் உரைத்து கொண்டு வந்திருக்கிறது. இதுவரை இரண்டில் Raagu வும் எட்டாம் இடத்தில் Kethu வும் நின்று உங்களை படாத பாடு படுத்தி வந்திருக்கும். என்னவெல்லாம் நடந்திருக்கும் என்றால் எல்லாம் போச்சு, இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை ஏனோ இப்படி ஆகிவிட்டது, நாம் நினைத்த மாதிரி வாழவில்லையே என்று சஞ்சலத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். ஆனால் இவையெல்லாம் வருகிற ஆடி மாதம் ஏற்பட போகிற Raagu Kethu இடமாற்றம் உங்களுக்கு நல்ல செய்தியை தான் கொண்டு வந்து தரும். உங்கள் ராசிக்கு முதல் இடத்தில் Raagu வும் ஏழாம் இடத்தில் Kethu வும் இடம் மாறப் போகிறார்கள். முதல் ராசியில் Raagu என்பது பல சஞ்சலங்களை ஏற்படுத்ததான் செய்யும். Chandran உடன் Raagu இணைவது என்பது மனதில் தெளிவற்ற நிலையை உருவாக்கும் என்பது விதி. ஆனாலும் கூட உங்களை பொறுத்தவரை கடவுளின் கருணை உங்களோடு இருப்பதால் நீங்கள் எதையும் சமாளித்து முன்னேறுவீர்கள். வீண் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட வீண் சச்சரவுகள் வராமல் பார்த்து கொள்வதே நல்லது. குடும்ப உறவில் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் உற்றார் உறவினரை, நண்பர்களை விட்டு சற்று விலகி இருப்பதே நல்லது. உங்கள் குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபர் தலையிடுவதையோ அல்லது உங்கள் குடும்ப ரகசியத்தை மூன்றாவது நபரிடம் பேசுவதையோ தவிர்த்து கொண்டு வந்தாலே போதும், குடும்பத்தில் குதூகலம் நிலவும். உங்களின் வருமானத்திற்கு ஏதும் குறைவு வராது. எனினும் திட்டமிட்டு செலவு செய்ய பழகுங்கள். உங்கள் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவை மேம்படுத்துவதற்கு அன்பு மட்டுமே வழி என்பதை உணர்ந்து கொண்டு அனுசரித்து போனால் வீட்டில் நிம்மதி நிலவும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தை தள்ளி வைப்பதே நல்லது. அப்படியே பழகுவதற்கான சூழல் வந்தால் கூட குடும்ப விஷயத்தை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அவர்களால் உங்களுக்கு தொல்லை வருவதுதான் அதிகமாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள் ஏதுமில்லை என்றாலும் கூட ஏதோ ஒரு இறுக்கமான சூழல் உங்கள் வீட்டிலும் உங்கள் மனதிலும் நிலவி கொண்டே இருக்கும். செய்வினை என்று, தீய சக்தி என்று ஏதாவது நம்மளை வாட்டியிருக்குமோ என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கும். அதையெல்லாம் தள்ளிவிட்டு இறை சிந்தனையோடு இருக்கும்போது இன்பம் உங்களை சுற்றி வந்து கொண்டிருக்கும். இதுவரை எட்டாம் இடத்தில் நின்று உடல்நல பாதிப்பை கொடுத்து கொண்டிருந்த Kethu ஏழாம் வீட்டிற்கு வந்திருப்பதால் உடல் நலம் சீர்பெறும். மருத்துவ செலவுகள் கம்மியாகும். விட்டு கொடுத்தால் கோடி லாபம் என்பதை புரிந்து கொண்டு மிக அனுசரணையாக எல்லோரிடமும் பழகுங்கள். எந்த வேலையிலும் மனம் செல்லாது. எதை செய்தாலும் தடுமாற்றத்துடன் தான் செய்வதற்காக ஓடுவீர்கள். இது என்ன ஆகுமோ, அது எப்படி ஆகுமோ, இது இதனால் தான் இப்படி ஆனதோ, அது அதனால் தான் அப்படி ஆனதோ என்று மனதை போட்டு வீணாக குழப்பிக் கொண்டிருக்காமல் அமைதியாக இருந்தாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்களை வந்து அண்டாது. தொழில்துறை சார்ந்த கடகராசி நண்பர்களே, உங்கள் தொழில் மேலும் மேலும் சிறக்கப் போகிறது. புதிய உக்திகளை பயன்படுத்தி புதிய முறையில் லாபத்தை மீட்டெடுக்கப் போகிறீர்கள். பெரிய மனிதர்களின் நட்பு உங்களை மேலும் வளர்ச்சிக்கு கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் யாரை நம்பினாலும் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு எதிர்பாராத வெற்றிகள், எதிர்பாராத லாபம் உங்கள் தொழிலில் உங்களுக்கு வந்து சேரும். கூட்டு தொழில் செய்பவர்கள் மட்டும் கூட்டாளிகளிடமும் பங்குதாரர்களிடமும் வாக்குவாதங்களை விட்டுவிட்டு, வீணாக யோசிப்பதை விட்டுவிட்டு அமைதியாக இருந்தாலே எல்லாம் நல்லபடியாக நடக்கும். தொழில்துறை சார்ந்த கடகராசி நண்பர்களுக்கு தொழிலாளர்கள் மூலம்தான் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தொழிலாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் போது மிக கவனமாக எச்சரிக்கையாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அவர்களை அனுசரணையாக வைத்துக்கொண்டு அவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கினாலே உங்களுக்கு லாபம் நஷ்டத்தில் போய் முடியாமல் உங்கள் வங்கிக்கு வந்து சேரும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு பணி காரணமாக அதிக அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் கூட அதனால் உங்களுக்கு நன்மைதான் வரப்போகிறது. வேலையில் உள்ளவர்கள் உடன் பணியாற்றுபவர்களை பற்றி அவதூறு பேசாமல் இருப்பது மிகவும் தேவையான ஒன்றாகும். அதுவே உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து சேர்த்துவிடும். ஆகவே உடன் பணிபுரிபவரை பற்றி அவதூறு பேசாமல் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். இதுவரை வேலை கிடைக்கவில்லை, வேலைக்கு முயற்சி செய்தேன், இன்னும் கிடைக்கவில்லை, கிடைத்த வேலையிலும் பிரச்சனை இருக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயம் புதிய வேலை கிடைக்கும். அதுவும் நீங்கள் விரும்பிய இடத்தில் விரும்பிய துறையில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் கடகராசி அன்பர்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுவிடக்கூடாது. யாரோ கடன் வாங்குவதற்கு நீங்கள் ஜாமீன் போடுவதனால் அந்த கடனை நீங்களே திருப்பி கட்டுவதற்கான வாய்ப்புகள் வந்துவிடும். கடகராசி பெண்களுக்கு இது மிகவும் அற்புதமான காலம்தான். நீங்கள் நினைத்ததை அடையப் போகிறீர்கள். உங்கள் ஆசைகள் எல்லாம், நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. எதை நீங்கள் அடைய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை அடைவதற்கான வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். ஆனால் கடகராசி பெண்கள் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் மிக கவனமாக இருக்க வேண்டும். Chandran உடன் சேர்ந்து Raagu இருப்பதனால், ஏழாம் இடத்தில் Kethu நிற்பதனால் தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற சிந்தனைகள் உங்கள் மனதில் வந்து தோன்றும். பணியில் இருக்கும் கடகராசி பெண்களுக்கு இது நல்ல நேரம்தான். பதவி உயர்வு, பணி உயர்வு உங்களை வந்து சேரும். உடன் பணிபுரியும் ஆண்களிடம் மிக கவனமாக பழக வேண்டும். இல்லை என்றால் அதுவே உங்களுக்கு அவப்பெயரை கொண்டு வந்து சேர்த்துவிடும். திருமணமாகாத கடகராசி பெண்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நினைத்த மாதிரி நினைத்த இடத்தில் வரன் அமையும். குறிப்பாக வெளிநாட்டில் போய் குடிபோகும் அளவுக்கு நல்ல மாப்பிள்ளையும் நல்ல வாழ்வும் வசதியும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கடகராசி மாணவர்களே, உங்களுக்கு இந்த காலம் பொற்காலம்தான். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். வெளிநாட்டில் வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டு இருந்தவர்கள் அந்த வேலை வாய்ப்பை நிச்சயம் பெற்று விடுவீர்கள். நீங்கள் எழுதிய அனைத்து தேர்வுகளும் நல்ல மதிப்பெண்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உங்களால் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மரியாதையும் பெருமையும் புகழும் வந்து சேரப்போகிறது. நீங்கள் ஒழுக்கத்தை விட்டு தீயோர் நட்பை மட்டும் விட்டுவிட்டால் எல்லாம் நல்லபடியாகவே அமையும். அரசியல் துறை சார்ந்த கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வர வேண்டிய காலம் இது. மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் சொல்வதை செய்ய மக்கள் தொண்டர்கள் காத்திருக்கிறார்கள். நீங்கள் எண்ணத்தை நினைத்தீர்களோ உங்கள் எண்ணம் அப்படியே நிறைவேறப் போகிறது. என்ன ஒன்று, அலைச்சல் அதிகமாக இருக்கும். புதிய நண்பர்களின் தொடர்பு உங்களை உச்சாணி கொம்புக்கு கொண்டு போக போகிறது. அலைச்சலை பற்றி கவலைப்படாமல் சுற்றி சுற்றி நீங்கள் உழைத்து வந்தால் நீங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த பதவியில் சென்று அமர்வீர்கள். கலைத்துறை சார்ந்த கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். என்றாலும் கூட நீங்கள் கைக்கு எட்டியதை தட்டி விடுவதில் கவனமாக இருப்பீர்கள். ஏனென்றால் உங்கள் பேச்சும் உங்கள் ஆணவமும் உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணமும் அந்த வாய்ப்பை தட்டி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சரியான நபர்களின் ஆலோசனையோடு புதிய ஒப்பந்தங்களை எடுத்துக்கொண்டால், உங்கள் உழைப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினால் உங்களுக்கு வெற்றி வந்து சேரும். கூர்மையான புத்தி கூர்மையுடைய கடகராசி நண்பர்களே, இந்த Raagu Kethu இடமாற்றத்தினால் உங்கள் மனம் தீய வழிகளில் செல்வதற்கு எத்தனைக்கும், அதிலிருந்து தள்ளி போவதற்கும் மனதை நேர்வழியில் செலுத்துவதற்கும் இறை வழிபாடு ஒன்றே வழி. திங்கட்கிழமை தோறும் அம்பாள் கோயிலுக்கு அபிஷேக பால் கொண்டு போய் கொடுத்து வணங்கி வந்தீர்களே ஆனால் உங்கள் மனம் தவறான வழிகளில் போகாது, மனதில் தீய சிந்தனை எழாது. அதனாலேயே உங்கள் எதிர்காலம் மிக நல்ல எதிர்காலமாக அமைந்துவிடும்.